அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tet paper 2 மற்றும் paper 1க்கு நம்ம test batch வந்து போட்டிருக்கோம். winxclass Academy சார்பாக 31ஆம் தேதியிலேருந்து வந்து டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு நேற்று நைட்டு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா படிக்கிற தேவையான மெட்டீரியல் டார்கெட் 1, அதாவது 6த்துக்கும் 7த்துக்கும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ test batch இல் ஏற்கனவே ஜாயின் பண்ணவங்களும் சரி, இதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறவங்களும் சரி, ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா டைம் வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து படிக்காமல் போகிறது நமக்கு டைம் வந்து நெருங்கிட்டு இருக்குது. தேர்வுக்கு ரொம்ப நாள் நமக்கு டைம் இல்லை, நெருங்கிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ எப்படி டெலகிராமில் எப்படி test batch கொடுக்குறாங்க, மெட்டீரியல் எப்படி கொடுக்குறாங்க, கொஸ்டின் பேப்பர் ஆன்சருக்கெல்லாம் எப்படி கொடுப்பாங்க, ஸோ இந்த மாதிரி சில டவுட் வந்து நிறைய பேர் test batch ஜாயின் பண்ணும்போது கேட்குறீங்க. மேபி இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறீங்க, இதுக்கப்புறம் தான் நீங்கள் test batch வந்து சேர போகிறீங்கன்னா, ஸோ எப்படி நான் மெட்டீரியல் கொடுத்துருக்கேன் அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா, ஸ்கூல் புக்கு பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்கூல் புக்கு நீங்கள் வச்சிருக்கலாம், அல்லது உங்கள்கிட்ட இல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ நான் வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபாகவே டெலகிராமில் வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம், ரைட்டுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து 6th term 1 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டேர்ம் 1 டேர்ம் 2ன்னு சொல்லி 6th 7th இது மாதிரி நம்ம ஏன்னா டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா 6th 7த்தும் சேர்த்து தான் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ அதனால் வந்து 6th 7th சேர்த்தியே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி நோட்ஸ் பார்த்தீங்கன்னா 6th science notes, biology, physics, chemistry எல்லாமே பிடிஎஃப் டைப்பாக கொடுத்துருக்கேன். சோசியல் சயின்ஸுக்கும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், ரைட்டா? ஸோ paper 2 என்பதனால சோசியல் சயின்ஸ் படிக்கிறவங்க சோசியல் சயின்ஸ் படிக்கலாம், மேக்ஸ் சயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு மேக்ஸ் சயின்ஸ் கொடுத்துருக்கேன். இங்கிலீஷ் நான் கிராமர் நோட்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னேன். ஸோ கிராமர் நோட்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கிராமர் நோட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதையும் வந்து நான் வந்து பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். மேக்ஸுக்கு வந்து ஒரு 1000 கொஸ்டின் வந்து கொஷின் வித் ஆன்சர் வந்து சால்வ்டு கொஷின் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் 6th 7த்துக்கு மேக்ஸ் புக்கு இருக்கும் இல்லையா, எக்ஸசைஸ் சம்லாம் சால்வ் பண்ணுற மாதிரி, ஸோ அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். மேக்ஸுக்கு வந்து 6th 7த்துக்குமே மேக்ஸ் எக்ஸசைஸ் சம் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வந்து உங்களுக்கு புக் பேக்கும் கொடுத்துருப்பேன். 7த்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சோசியல் சயின்ஸுக்கு சயின்ஸுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டோம். டார்கெட் 1க்கு என்ன படிக்கணும், டெஸ்ட் 1 31/8/2025 என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு கீழே வாய்ஸ் ரெக்கார்டிங் கொடுப்பேன். அதாவது எப்படி படிக்கணும், என்ன இதுன்ற உங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. 6th 7த்தில் நம்ம ஃபிசிக்ஸ் கொடுக்குறதுனால ஃபிசிக்ஸில் என்னென்ன பாடங்கள் கவர் ஆகுதுன்னு ஒரு அந்த பாடங்களை மட்டும் கட் பண்ணி உங்களுக்கு வந்து கிளாரிஃபிகேஷனுக்காக வந்து போட்டிருக்கேன், ரைட்டா? ஸோ நம்ம மெட்டீரியல் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த மெட்டீரியல் பார்த்துட்டு ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் வந்து கொடுத்துருக்காங்க, பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ test batch இல் சேர்றீங்க அப்படின்னா வெறும் டெஸ்ட்டு கொஷின் மட்டும் கிடையாது. ஸோ படிக்க தேவையான மெட்டீரியல் பிடிஎஃப்மே உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துருவோம், ரைட்டா? ஸோ கையில் எதுவுமே இல்லை சார் எங்கிட்ட படிக்கிறதுக்கு அப்படின்னா கவலையப்படாதீங்க. winxclass Academy யில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழுக்கு, சயின்ஸுக்கு, சோசியலுக்கு, மேக்ஸுக்கு, சைக்காலஜியுமே நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே யூடியூப்பில். மேபி அந்த வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்திருக்கலாம். ஸோ உங்களுக்கு இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ளே paper 2க்கான சைக்காலஜி மெட்டீரியல் நான் வந்து ரெடி பண்ணிடுவேன், ரைட்டா? ஸோ அதை கொடுத்துருவேன், உங்களுக்கு பிடிஎஃபாக குரூப்பில் போட்டுருவேன். paper 1க்கு ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணிட்டோம், சேலும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பேட்ச் 1க்கு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் 300 பேமெண்ட் பண்ணி ப்ளஸ் கொரியர் சார்ஜ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஸ்பைரல் பண்ணி உங்கள் வீட்டுக்கே வந்து கொரியரும் பண்ணிவிடுவோம், ரைட்டா? ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ ஸோ அதேமாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு ஒரு புதுசாக படிக்கிறவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கணுன்றதுக்காக ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஸோ வந்து TET 2012லேருந்து இது வரைக்கும் நடந்த TET paper 2க்கான question paper with answer key நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ 2012 paper 2 போட்டிருக்கேன், 2013, 14, 17, ஸோ அதுக்கப்புறம் 19ன்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே பாருங்கள் 2023 இருக்கா, 2023, 2023. ஸோ இது வந்து ஆன்லைன் எக்ஸாம் நடந்தது 2023இல். ஸோ ஷிஃப்ட் வைஸ் நடந்ததுனால நிறைய கொஷின் பேப்பர் இருக்கும். ஸோ அது அந்த கொஷின் பேப்பர் எல்லாமே ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ 2012லேருந்து 2023 வரைக்கும் நடந்த previous question PDF with answer கீயோட போட்டிருக்கோம். ஸோ அதுவுமே உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். winxclass அகாடமியோட test batch இல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிச்சயம் வரக்கூடிய tet எக்ஸாம் வந்து உங்களால் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ நாம் எலிஜிபிள் வந்து ஆகிக்கலாம். நன்றி, வணக்கம்.